ஆ இருமா, ஒன் செகண்ட் ஒன் செகண்ட்மா. ஆ அப்படியே வீடியோ.
இதில் வந்து இதில் இணைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அவங்க தான் முதல்ல ஃபோன் பண்ணி கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இத்தனை நாளாக நான் தெரிஞ்சுக்காம இருந்தது அப்படிங்கிறத வந்து அது என்னுடைய தவறல்ல. ஏன்னா எனக்கும் டான்ஸுக்கும் அவ்வளோ பொருத்தம். நான் சினிமாவில் பயப்படுறது ஒன்றே ஒன்றுக்கு தான், டான்ஸுக்கு மட்டும்தான். அதில் நான் எப்படி இதுக்குள்ளே இன்னைக்கு வந்து நின்றுருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கே சிரிப்பாக இருக்குது. நம்ம போய் இதில் என்ன பண்ண போகிறோம் என்ன அப்படின்ட்டு. ஆனால் அவர் வந்து அவங்க ஃபோன் பண்ணி நேற்றே பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் இன்னைக்கு வந்து பார்க்கணும், இன்விடேஷன் கொடுக்கணும் அப்படின்னாங்க. ஸோ காலையில் வந்தப்போ உண்மையில் எனக்கு டான்ஸ் மாஸ்டர் அப்படிங்கிறது மட்டும்தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவங்க இன்விடேஷன் கொடுக்கும்போது அவங்களும் அந்த நடன இதில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டேன். பட்டு இவ்வளவு விஷயங்கள் அவங்க குடும்பமே எவ்வளோ ஓல்டு ரெக்கார்டு தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நான் உண்மையிலே தெரிஞ்சுக்காம இருந்தது எனக்கு. ஆனால் பூர்ணிமாவுக்கு தெரிஞ்சிருக்கு. அதை அவங்க கரெக்டாக யார் இதில் இருக்காங்க என்னங்கிறதெல்லாம் கரெக்டாக தெரிஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் தான் இந்த நாடகத்தை, அந்த வாயு புத்தரா, அது இந்த சகுந்தரா, இதெல்லாம் பார்க்கும்போது அதனுடைய இது ஏற்கனவே நடத்துனது எங்கெங்கேயோ ஃபாரின்லாம் நடத்தியிருக்காங்க. அதை பார்க்கும்போது தான் ஓ இவ்வளோ பிரம்மாண்டமாக என்னென்னமோ சர்க்கஸ் என்னென்னமோ டெக்னிக்கெல்லாம் யூஸ் பண்ணி என்னென்னமோ பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது இப்போ எனக்கு இந்த ஏழாம் தேதி இது மிஸ் பண்ணாமல் பார்க்கணுமே அப்படிங்கிற அளவுக்கு. ஏன்னா அதில் வந்து குதிரை ஸ்டேஜ் கொண்டு வர்றேன், இதை கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்துட்டு வர்றேன் அப்படிங்கிறாரு. அப்புறம் இந்த டூயிலெல்லாம் அதான் அது எப்படி அவங்க மேடம் பேசும்போது கூட சொன்னாங்க, அது ரொம்ப பாராட்டி டூயில் ரோலை நாடகத்தில் எப்படி கொண்டாங்க. அது எனக்கு ரொம்ப காமெடி. என்னன்னா சினிமாலேயே ரொம்ப கஷ்டம் இந்த டூயில் ரோல் அப்படிங்கிறது. எனக்கு வந்து கதையை நான் கிரியேட் பண்ணிட்டேன். ஒரு கைதியின் டைரி, அதாவது ஆக்ரியஸ் தான் ஹிந்தியில் நான் எடுத்தேன், தமிழில் வந்து எங்கள் டேரக்டர் எடுத்தார். அதில் டூயல் ரோல் வர்ற மாதிரி நான் வந்து கதையை கிரியேட் பண்ணிட்டேன். அப்புறம் டூயல் ரோல் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிற மாதிரி சீக்வன்ஸையும் நல்ல, ஏன்னா டூயல் ரோல்னு இருந்தாலே அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டா தான் அது சுவாரஸ்யமாக இருக்கும். அதனால மீட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு மூணு காட்சிகளை வந்து கிரியேட் பண்ணிட்டேன். அந்த ரெண்டு காட்சியை மூணு காட்சியை கிரியேட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஷூட்டிங்கில் வந்து அப்போ என்னென்னா கைதின் ஏரியா போகல நான் வந்து தனியாக வந்து படம் முந்தான முடிச்ச வரைக்கும் எல்லா படமும் நான் வந்து தனியாக எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அதனால இந்த படத்துக்கு ஷூட்டிங்க்கு கதை வசனம் மட்டும் நான் எழுதி கொடுத்துட்டு நான் ஷூட்டிங் போக முடியல. அதனால இந்த டூயல் ரோடெல்லாம் எப்படி எடுக்கிறாங்க என்ன அப்படிங்கிறது வந்து பார்க்கறதுக்கான சான்ஸ் இல்லை. சினிமாவில் பார்த்துருக்கோம் ஒழிய அது எப்படி எடுக்கிறாங்க அப்படிங்கிறது இருக்க அது எனக்கு தெரியல. சரி, எங்கள் டைரக்டர் வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டா அவர் படம் முடிஞ்சது. ஆனால் அவர் பாருங்க, அந்த டூயல் ரோல் சீனுக்குள்ள முக்கியமான சீன் அவர் எடுக்கவே இல்லை, அவர் விட்டாரு. என்னன்னு அரை போய் அது வழக்கம் போல இருக்கு டூயல் ரோல், அதனால நான் விட்டுட்டியா அப்படின்னாரு. இல்லை சார், டூயல் ரோல்னு இருந்தாலே ரெண்டு பேரும் சந்திச்சா தான் சார் இன்ட்ரெஸ்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் வந்து என்னோட அதே ஹிந்தியில் நான் பண்ணும்போது அந்த டூயல் ரோல் சீன்லாம் எடுக்கலான்னு சொல்லிட்டு போனேன். இப்போ எனக்கு ஒரே காம்ப்ளெக்ஸ் என்னன்னா, நான் டூயல் ரோல் எப்படி எடுக்கிறது, நான் பார்த்ததும் இல்லை எப்படி எடுக்கிறாங்கன்னு, எங்கள் டைரக்டரும் எடுக்கல, அந்த ஷூட்டிங்கும் அட்டன் பண்ணல. ஸோ என்னடா பண்ணுறது, இன்னைக்கு இந்த சீன் எடுத்தாங்கன்னுமேன்னு திரு திரு திருன்னு முழிச்சிட்டு, நம்ம பழமொழி சொல்லுவாங்களே, சந்தையில் வித்தாடு போக சுச்சாடு முழிச்சிட்டு இருக்கணும், அந்த மாதிரி அந்த சீன் எடுக்கிறதுக்கு வந்துட்டார். அமிதாப் வந்துட்டாரு, கேமராமேன் வந்துட்டாரு. என்ன சாட்டு சொல்லி எப்படி இதை சரி ஓப்பனாக சொல்லிடலாம், நமக்கு கேமராமேன்கிட்ட சொல்லி அது எப்படின்னு நீங்களே எடுங்க கோபால் ரெட்டி அப்படிங்கிற அளவுக்கு சொல்லிடலாம் அப்படின்னு உட்காந்துருந்தேன். வந்தோடனே அமிதாப் அவர்கள் வந்து அவர் கோபால் ரெட்டிகிட்ட வந்து கேட்குறாரு, today we are going to take mass shot no அப்படின்னா, நாம டூயல் ரோல் எடுக்க போகிறோம் அப்படின்னு. அவர் உடனே கேட்குறாரு, which is convenient to you Gopal Reddy அப்படின்னு கேமராமேன் கேட்குறாரு. அவர் வந்து sir light mask that is better for me அப்படிங்கிறாரு. எனக்கு ஒன்றும் புரியல, லைட் மாஸ்க் இது இது வேற இருக்கா அப்படின்னு சொல்லி முழிச்சிட்டு உட்காந்துருக்கேன். அப்புறம் அமிதாப் அவர்கள் வந்து no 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 will go for dubbing first, that is convenient to me அப்படின்னாரு. No sir, it is indoor light mask அப்படின்னு சொல்லிட்டு இவர் அதை சொல்லிட்டு இருக்காரு, அவர் அதை சொல்லிட்டு இருக்காரு. ரெண்டும் தெரியாம நான் அப்படியே முழிச்சிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். அப்புறம் மெல்ல அமிதாப் என்ன பார்த்தாரு, captain of the ship is here, why we are arguing sir, which you prefer அப்படின்னாரு. எனக்கு தெரியல, which is convenient to you அப்படின்னு கேட்டா அவரை. லைட் மாஸ்க் will go அப்படின்ட்டேன். உடனே கேமராமேன் அவர் வைக்கும்போது அப்போ தான் விஞ்ஞானமாக பார்த்துட்டுருக்கிறேன். லைட் மாஸ்க்குன்னா என்ன பண்ணுறாங்க, அதை வந்து இவ்வளோ ஓட்டி பேப்பர் ஒரு பக்கம் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் எடுக்க ஆரம்பிக்கும்போது ஓ ஒரு பக்கம் டார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுக்கிறாங்க, ஓ இதுதான் லைட் மாஸ்க் போல இருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு ரெண்டு கேரக்டருக்கும் டப்பிங் இவரே பேசிட்டு அதை வந்து நாகரால வந்து ரெக்கார்டு பண்ணிவிட்டு அந்த டைமிங்க்கு வந்து கரெக்டாக இது பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்த்து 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 இதுதான் டுவெல் ரோல் எடுக்கிறது இப்படி தானா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த வித்தை தெரிஞ்சிருச்சு அப்படின்னு உடனே அப்புறம் அவுட்டோரில் எடுக்கும்போது கிரேவியார்டு சீன் எடுத்தேன் அவுட்டோரில். அந்த சீன் எடுக்கும்போது நான் ஒரு ஷார்ட் கன்சீவ் பண்ணி சொன்னேன். அப்போ அவங்க வந்து சொன்னாங்க, சார் இது என்ன டூயல் ரோலுக்கு இவ்வளோ பெருசாக லென்த்தாக இப்படிலாம் கன்சீவ் பண்ணால் கஷ்டம் அப்படின்னு. இல்லை ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்குள்ளே உள்ளே பூந்துக்கிட்டு இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு சொல்லும்போது, சரி ஒரு வெரி இதில் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கீங்க நீங்கள், எனக்கு தானே தெரியும் நான் எதுவும் பர்ஃபெக்டாக இல்லை, இதை பார்த்து தான் கற்றுக்கிட்டேன் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி அதில் கரையேறதுக்குள்ளே போதும் போதும் ஆகிப்போச்சு. ஆனாலும் அதை எடுத்து எடிட்டிங் பண்ணி அதுக்கப்புறம் கட் பண்ணி பார்த்துட்டு அவர் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு அந்த எடிட்டிங் அந்த கட்டிங் ரெண்டு பேர் பேசுறது, அந்த கட் பண்ணுறது கொடுக்கறது அவர் வாங்குறது அது இதெல்லாம் அந்த editing see really is genius அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து அமிதாப் பச்சன் அவர்கள் வந்து ரொம்ப பாராட்டினார். காலையில் நான் இல்லை செட்டில், ஆனால் நான் வர்றதுக்கு முன்னாடியே அவர் வந்து எல்லாத்திட்டையும் ரொம்ப நேற்று ரஷ் பார்த்து ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே மாதிரி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவர் படம் பார்த்துட்டு அவர் கடைசியில் கொஞ்ச நேரம் அப்படியே சைலண்டாக உட்காந்துருந்தார். என்னடா படம் முடிஞ்சு எப்படி உட்காந்துருக்காருன்னு பார்த்தேன். அப்புறம் பார்த்தா அவர் சொன்னார், இல்லை நான் ரெண்டு ரோல் இல்லை மூணு ரோல் கூட நான் பண்ணேன், ஆனால் இந்த படத்தை பார்க்கும்போது ரெண்டு ஆள் நடித்த மாதிரியே இருந்த ஒழிய இது ஒரே ஆள் டூயல் ரோல் பண்ண மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி அவ்வளோ அந்த சீன்ஸில் வரக்கூடியது அந்த எடிட்டிங் எல்லாம் வந்து பார்க்கும்போது ரெண்டு ஆள் உண்மையிலேயே அப்பா உங்களுடைய நடிச்ச மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப அப்ரிசியேட் பண்ணி சொன்னார். எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இது டூயல் ரோல்னு சொன்னோடனே இவர் நாடகத்தில் இப்படி பண்ணியிருப்பாருன்னு இப்போ அப்படியே கன்ஃபியூஷன் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா சினிமாவுக்கு எடுக்கிறதுக்கு இப்படி இப்படி இப்படின்லாம் தெரியும், பட் நாடகத்துக்கு அதை ஒரு ஸ்டேஜில் பண்ணியிருக்கோம் அப்படின்னா எப்படி கவுண்டர் டைலாக் பேசியிருக்க முடியும் அப்படிங்கிறது வந்து எல்லாமே அது ஒரு ஒன்று தெரிஞ்சுக்கிட்டோம்னா அப்புறம் ஒன்று இது பண்ண. அன்னைக்கு கூட என்னோட ஐம்பதாவது வருஷம் அந்த இதுக்கு வந்து ஏஐ பண்ணியிருந்தோம்.
ஏஐ பண்ணதில் எம்ஜிஆர் அவர்கள் பேசுவாங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி நான் கொஞ்சம் ஒன்று பேசுவேன். அப்புறம் வந்து நம்பியார் அண்ணன் பேசுவார். அப்போ நம்பியார் அண்ணன் ஏப்பா பாக்யராஜ்னு என்கிட்ட பேசி கேட்பாரு. நான் உடனே இங்கிருந்து பதில் சொல்லுவேன், இல்லை இல்லைப்பா நீ அதெல்லாம் உங்கள் பெருந்தன்மை அப்படின்னு. இல்லைண்ணே இப்படி தானே அப்படின்னு. பார்த்தா சினிமா ஷாட் எடுத்த மாதிரியே நான் ஸ்டேஜ்லேருந்து பேசிகிட்டு இருப்பேன், அவர் வந்து ஏஐயில் பேசிகிட்டு இருப்பார். இதை சத்யராஜோட பார்த்துட்டு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி, எல்லாம் ஏஐயில் அவங்கவுங்க தனித்தனியாக பேசுறது எடுப்பாங்க, பாக்யராஜ் சார் எப்படி ஸ்டேஜ்லேருந்துட்டு பேசுகிறாரு, அவங்க அவங்க கவுண்டர் கொடுத்து பேசி ரெண்டு பேரும் எப்படி பேசுனாங்க, எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னார். இந்த மாதிரி அந்த வித்தை கற்றுக்கிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம். அப்புறம் மூளையை உபயோகப்படுத்தினோம்னா கண்டிப்பாக பெட்டர்மெண்ட்டாக நிறையா பண்ண முடியும். அதனால இப்போ இவருக்கு அந்த டூவல் ரோல் எப்படி பண்ணார் அப்படிங்கும்போது அவர்கிட்ட எப்படி இருந்தாலும் இதெல்லாம் வச்சுருப்பாங்க, சிடி அது இதெல்லாம் இருக்கும். அதனால் அதை அவசியம் வாங்கி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா ஒவ்வொன்றும் நாம் இவரை பற்றி சொல்லுவாங்க, ஆர்எஸ் மனோகர். நான் சினிமாவுக்கு வரும்போது அவர் இதெல்லாம் பார்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லை, நேராக வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா அவர் நாடகம் ஒன்றும் நிறுத்திட்டார், சினிமாவில் ரிட்டையர்ட் ஆகி. அவர்தான் அதே மாதிரி ரொம்ப பிரமாதமாக அவரை பற்றி சொல்லுவாங்க, நாடகத்துல எல்லாம் எப்படி எப்படிலாம் வித்தியாசமாக பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இப்போ இவரது வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன மாதிரி அவர் டான்ஸுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா மியூசிக்கு, அவர் என்னென்னமோ எல்லா விஷயங்களும் சகலகலா வல்லவராக இருந்துட்டு இருக்காரு. அதில் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே அந்த திறமை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மருது சகோதரர்களை பற்றி அவர் எடுக்க போறேன்னு சொல்லும்போது எனக்கு எப்படி இயலிசை நாடகம் நடனமா டான்ஸில் வந்து இதில் வசனமெல்லாம் இருக்கான்னு வேற கேட்டேன் நான். அதுவும் இருக்குது, டான்ஸ் இருக்குது, பாட்டு இருக்குது, எல்லாமே இருக்குன்னா அவங்க ஃபைட்டும் இருக்குது அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. இது உண்மையிலேயே இது ஒரு சேலஞ்சான ஒரு சமாச்சாரம். மற்றது எப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா மருது சகோதரர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த மருது இருவர்னு டைட்டில் வச்சுட்டு இது பண்ணுறதுல அவ்வளவு விஷயங்கள் அவங்கள பற்றி கேள்விப்படும் போது அது அத்தனையும் வந்து ஒரு நாடக ஒரு நாட்டிய இதில் வந்து கொண்டு வந்துட முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளோ விஷயங்கள் அவங்கள பற்றி கேட்கும்போது அவங்க அவங்க பராக்கிரமங்கள் எல்லாம் வந்து சொல்லும்போது நம்ம என்ன இப்படியெல்லாமா இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்கிறாங்க. அவன் ஒருத்தர் ஆறு அடி, ஒருத்தர் ஏழு அடி, பெரியவர் ஏழு அடி, சின்னவர் ஆறு அடி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்களுக்குள்ள பிரிட்டிஷ்காரங்கிட்ட வந்து அவங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னு சொல்லி எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஸ்டெமினா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஒரு சின்ன சே ஒரு சேலஞ்சு மாதிரி அவன் ஒருத்தன் குதிரையில் ஏறிட்டு அவன் அந்த காளையாபுரத்துலேருந்து சிவகங்கை வரைக்கும் போயிட்டு மறுபடியும் சிவகங்கையிலேருந்து காளையாபுரம் வரைக்கும் அவன் குதிரையில் ஓட்டிட்டு வர்றான். அந்த குதிரை வேகத்துக்கு மருது பாண்டியர் கூடவே ஓடி இருக்கார். அந்த இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வந்து அப்படி போறாங்கன்னு சொன்னா எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு அந்த இது இருந்திருக்கும் ஸ்டெமினா. அதே மாதிரி அவன் இங்கிலீஷ்காரன் வந்து அவன் வந்து அப்போ முதல்ல ஃப்ரெண்ட்லியாக இருந்திருக்கான். அப்போ வந்து இவங்க கூட அவங்க பெரிய ஃபைட்டுக்கிட்டலாம் இல்லை. என்னென்னா இவங்களுடைய பராக்கிரமங்கள் இந்த மாதிரி ஓடுறது, இவங்களுடைய ஸ்ட்ரென்த்து இதெல்லாம் பார்க்கும்போது அவனுக்கே ஆச்சரியமா இருந்திருக்கு. அதே மாதிரி ஒரு தடவை வந்து ஹண்டிங்ல எங்கேயோ போகும்போது டைகர் புலி வந்துருச்சு. அப்போ அவங்க துப்பாக்கி எடுக்கும்போது இல்லை இல்லை வேண்டாம், நீங்கள் மரத்து மேலே பறந்து அப்படியே உட்காருங்க அப்படின்னா, அதை நீங்கள் துப்பாக்கியில் சுடணுங்கிறதுல நானே கொன்னுருவேன்னா, என்ன புலி போய் எப்படி வேற ஆள் கையில் கொண்டு வா அப்படின்னா, உண்மையிலேயே டைகர் கூட ஃபைட் பண்ணி அவனுக்கு மேலேருந்து பார்க்குறானுங்க. அந்த வாழை பிடிச்சி சுற்றி அடிச்சு கொல்றதுங்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து என்னன்னா, கழுத்தை வந்து புலியினுடைய கழுத்தை வந்து நெரிச்சு அதை வந்து அவ்வளோ ஸ்ட்ரென்த்து எப்படி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கண்ணில் பார்த்துட்டு இப்போ அவங்க அந்த புக்கில் அவங்களே பிரிட்டிஷ்காரனே வந்து அசந்து போய் புக்கில் வந்து அதெல்லாம் எழுதியிருக்கான். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அப்புறம் ட்ராஜடியான சில விஷயங்கள் அப்படிங்கிறது அவங்க லைஃப்பில் நிறைய நடந்தது. என்னென்னா, அந்த அவர் ஆரம்பிச்சு அப்படின்னு நிறுத்திட்டாரு, அந்த சும்மா டச் பண்ணி விட்டாரு. அந்த ஆர்ம்ஸ் ஆக்ட்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கன்னு கின்னெல்லாம் வச்சுக்கூடாது இந்த மாதிரி இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏதோ ஐம்பத்தொம்பதுல தான் வந்தது. ஆனால் வந்து அவங்க பீரியடில் தான் முதல் முதல்ல வந்து அவனுக்கு ஒன்றும் புரியல பிரிட்டிஷ்காரனுக்கு. என்னன்னா, இந்த வளரி அப்படிங்கிறக்கூடிய அந்த இது வந்து அந்த பூமராங் மாதிரி அதை விட்டா அதில் அடிச்சு மறுபடியும் திரும்பி வரும். ஸோ இந்த சின்ன மருதெல்லாம் வந்து ஹார்ஸில் உட்காந்துக்கிட்டு அதில் போக போகவே எதிரி நோக்கி அட்டாக் பண்ணி வீசுவார். அது மெட்டல் வெயிட் வேற அதிகம். அது போய் பிரிட்டிஷ்காரன் அந்த வீரனை வந்து அடிச்சுட்டு மறுபடியும் ரிட்டர்ன் ஆகி அவர் கைக்கே வரும். ஸோ அது எப்படி வருது, அது வர்றதுன்னு தெரியாதான். திடீர்னு ஏதோ பேர்டு பறந்து வர்ற மாதிரி இருக்குமா, ஆனால் பட்டுன்னு தலையில அடிச்சுட்டு திரும்பி அவன் கைக்கே போயிருமா. ஸோ இது அவனால சமாளிக்க முடியாம இது என்னடா இது எப்படி அடிக்கிறாங்க, இது இந்த மாதிரி ஒரு வித்தியாசமா இருக்கேன்னு சொன்னவன் அதுக்கப்புறம் அவன் என்னன்னா அதை தடை சட்டம் கொண்டு வந்துட்டான். அப்ப அந்த கலவை அந்த வளரி அப்படிங்கிறத வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் அது ஒரு பெரிய சட்டமா போட்டு அதுக்கப்புறமா வந்து அதை வந்து ஒரு தடை சட்டம் போட்டதுனால இருபத்தஞ்சாயிரம் அந்த வளரிங்கிறத வந்து கொண்டு வந்து ஒப்படைச்சிருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு அதுல பார்த்தா அதுக்கப்புறம் புதுக்கோட்டை தொண்டைமான் வந்து அந்த ஃபைட்டுக்குன்னே ஒரு படையே வச்சிருக்காரு, அந்த மாதிரி ஃபைட் பண்றதுக்குன்னே ஒரு படையே வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஸோ இந்த அளவுக்கு வந்து இன்னைக்கும் கூட இந்த க கள்ளர் மறவர் அவங்க இருக்காங்க இல்லையா, அந்த கள்ளர்கள் சில வீடுகளில் வந்து பூஜைக்கு வந்து எல்லா சாமானும் வச்சு இது பண்றதுல வந்து அவங்க இந்த வளரி அப்படிங்கிறத வந்து அதை வச்சு பூஜை பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லி இப்படி ஒவ்வொரு விஷயமும் அவங்க சொல்லும்போது அவ்வளோ அசத்தலாக இருந்தது. ஆனால் வேலுநாச்சியார் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி அவங்க ஒரு தடவை பிரிட்டிஷ்காரனை எதிர்த்து ஜெயிக்க முடிஞ்சுது. ஆனால் இவங்க வந்து அந்த அளவுக்கு இவங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கல. ஆனால் இவங்களும் சொல்லும்போது சொன்னார், ஜம்பதீப பிரகடனமா அந்த இது அது வந்து முதல் தடவை இந்த கூட்டணி இப்பெல்லாம் வச்சுட்டு இருக்காங்களே அந்த மாதிரி அவர் அப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்து பிரிட்டிஷ்காரனை எதுக்கிறதுக்காக அவர் வந்து ஸ்ரீரங்கம் கோயில்லையும் அதுக்கப்புறம் வந்து இது அவசியம் வந்து நம்ம ஆளு எல்லாருமே பார்க்கணும். ஸோ ஏழாம் தேதி இது சிறப்பான முறையில் எங்கே நடக்குதுங்க, நம்ம லேடி ஆண்டாள் இதில் அதில் நடக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. அநேகமாக இது மிகப்பெரிய ஒரு ஹிட்டாக, ஏற்கனவே அவர் பண்ணது ரெண்டுமே ஹிட் ஆகிருக்குது. இதில் மருது சகோதரர்கள் மருது இருவர் அப்படிங்கிறது வந்து நிறைய பொட்டன்ஷியல் உள்ள நிறைய மேட்ரு இருக்குது. ஸோ அதில் இருக்கிறதுலே பெட்டரான விஷயங்களாக வந்து செலக்ட் பண்ணி அதை தான் வந்து இப்போ நான் யூஸ் பண்ணிப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் வந்த உடனே ஓடிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் வந்தேன். இங்கே வந்து பேசுகிறத பார்த்தோன்னே அவங்க வீட்டில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்தில் எவ்வளோ கெட்டிக்காரங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப நல்ல வேளை இது மிஸ் பண்ணல, நம்ம கரெக்டாக வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. ஒரு மிகப்பெரிய ஒரு கலைஞனை வந்து அவங்க குடும்பத்தையும் சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அவங்களே இருட்டில் இருக்கிறாங்க. அப்புறம் நான் பார்த்துட்டு போகிறேன். ஏன்னா இவங்க பேர் சொல்கிறாங்க, சித்ரான்னு சொல்கிறாங்க, காவியான்னு சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தரையா சொல்லும் போது எல்லாம் இருட்டுக்குள்ளேயே இருக்கிறனா நான் இப்படி இப்படி எட்டி எட்டியே பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸோ அந்த கலை குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
நல்குவதற்காக ஒரு நாலு பேர் கூப்பிட்ருக்கேன். முதல்ல வந்து இயல் இசை நாடக மன்றத்தின் உறுப்பினர் செயலாளர் திருமதி விஜயா தாயன்பன் அம்மா அவர்கள் மேடைக்கு வருமாறு தங்களை அழை அழைக்கின்றேன். அடுத்தது தாயன்பன் தாயன்பன் சார் என்னை வந்துட்டு என்னோட வளர்ச்சியை முப்பது வருடங்களுக்கு ரொம்ப பெருமைப்படுகின்றேன். அதிர வைத்தனர். பலரி ஏழாம் தேதி அன்று சுமார் எழுபதுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் இதில் கலந்து கொள்ள இருக்கிறார் இருக்கிறார்கள். இதை பற்றி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். நீங்கள் பார்த்தீங்க, புடாபெஸ்ட் ஆர்கெஸ்ட்ரா அதில் வாசிச்சிருக்காங்க. அது போக வந்துட்டு ரியல் ப்ராப்ஸ் கொண்டு வரேன் நாங்கள். அதாவது ரியலாக குதிரை மேடையில் வரப்போகுது, ரியலாக மாடு வரப்போகுது. இது போக ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் சீனே மொசாட் பீஸ் நான் யூஸ் பண்ணியிருக்கேன்னா, ஜெனரல் வெல்ஷ் அப்படின்றவன் தான் அந்த வார் மெமரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் எழுதியிருக்கான். இங்கிலீஷ்காரன் நம்மளை பற்றி நல்லா சொல்லலை, அவன் சொல்லியிருக்கான் மருது சகோதரர்களை பற்றி, அவங்களோட வீரத்தை பற்றி. அவன் சொன்னது கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அவன் தான் அவன் தான் கதையை சொல்கிற மாதிரி நான் கதையை சொல்லியிருக்கேன். சாருக்கு முன்னாடி நான் கதை சொல்கிறதுக்குலாம் நான் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. அதை சொல்கிறதே பெரிய கதையாக இருக்கும் உங்களுக்கு. அது இல்லை, அப்படி இல்லை. எனக்கு அதாவது எனக்கு தான் தெரியுன்றது வந்து ஆணவம். எனக்கும் கொஞ்சம் ஏதாவது உங்களுக்கு அதாவது சொல்லுவேன் நான் என்னோட அதாவது பெரிய பெரிய ஆலமர விருஷங்கள்லாம் இருக்குது உலகத்தில். அதாவது நான் திரைத்துறை துறையாக இருக்கட்டும், நடனத்துறையாக இருக்கட்டும், அந்த ஆல விரு விரு விருட்சத்து முன்னாடி போயிட்டு நானும் ஒரு ஆலமரம் நட போகிறேன்றது வந்து ஒரு இது கிடையாது. நானும் ஒரு சின்ன நடு ஒரு செடி நட்டுட்டு போகிறேன்றது வந்து ஒரு பணிவான அடக்கம். அந்த அடக்கத்தின் பேரில் நான் சொல்கின்றேன், இந்த ஒரு நட நடன இயலிசை நடன இந்த வடிவத்திற்கு ஒரு சின்ன வடிவம் கொடுத்திருக்கின்றேன். ஆனால் கண்டிப்பாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி அதுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி இசையமைத்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சீக்வன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்காட்டு நவாப்பை பார்க்கும்பொழுது ஒரு கதக் நடனம், ஹைதர் அலியை பார்க்கும்பொழுது அது மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சீக்வன்ஸ் எல்லாம் அமைத்து பரதநாட்டியத்தையும் கலந்து ஒரு ஒரு பல்சுவை நிகழ்ச்சியாக இதை அமைத்துட்டு இருக்கின்றேன். நீங்கள் பெரியவங்களாம் வந்து இதை கண்டிப்பாக இதை பார்த்து ஆதரவு நல்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
சகல கலா வல்லவர், இன்றைய நிகழ்ச்சியின் நாயகர் அருமை சகோதரர் மதுரை முரளிதரன் அவர்களே, இங்கே மேடையிலே வீற்றிருக்கின்ற திரைக்கதை, சினிமானா திரைக்கதை எப்படி இருக்கணும்னு ஒரு ரெக்கார்ட் பிரேக்கை ஏற்படுத்தின பெரும் மதிப்பிற்குரிய இயக்குனர் பாக்யராஜ் அவர்களே, அருமை மரியாதைக்குரிய மக்கள் குரல் ராம்ஜி அவர்களே, என்னுடைய துணைவர் இசையமைப்பாளர் கலைமாமணி தாயன்பன் அவர்களே, என் உடன்பிறவா சகோதரி சித்ரா முரளிதரன் அவர்களே, நான் மிகவும் பெரிய ஃபேனு யாருக்குன்னா முரளிதர் சாருடைய பொண்ணு காவ்யா, அப்படிப்பட்ட ஒரு டான்சர். எனவே காவ்யா வந்திருக்காங்க. காவ்யா அவர்களே, அதே போல் காவ்யானுடைய கணவர் எல்லாம் வந்து பாடி, அதுவும் திருக்குறளை அவர் இசையமைச்சிருக்கிறாரு. பல திருக்குறளை எடுத்து பல்வேறு ராக
வாழ்க்கை என்பது தினந்தோறும் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம். தினந்தோறும் ஒன்றை கற்றுக்கொள்ளலாம்.
நான் அப்படிதான் மியூசிக்கில் கற்றுக்கணும்னு இன்னும் கற்றுக்கொண்டிருக்கிறேன். நிறைய இருக்கு. மா மரியாதைக்குரிய இசைஞானி இளையராஜா அவர்கள் சொல்றார், நான் இன்னும் ப படிக்கணும், எனக்கு மியூசிக் தெரியல, அதனால தான் நான் இப்படி பெர்சுவேட் பண்ணி என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்றார். ஸோ மனிதர்கள் ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொள்ள வேண்டியவர்கள். அப்படி முரளிதரன் அவர்கள் இசை, இயல், நடனம், நாட்டியம், நாடகம் இவற்றில் எல்லாவற்றிலும் இருந்து தினந்தோறும் கற்றுக்கொண்டிருக்கிறார். கற்றுக்கொண்டு முப்பது மிகப்பெரிய படைப்புகளை கொடுத்து இன்று மிக உயரத்தில் இருக்கிறார். அவர் எல்லா நடன இயக்குநர்களுக்கும் நடன நாட்டிய தயாரிப்பாளர்களுக்கும் வெகு விரைவில் ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணமாக, ஒரு வாத்தியாராக, ஒரு பெரிய இன்ஸ்ட்ரக்டராக அவர் பல புத்தகங்கள் எழுத வேண்டும். அவரை ஃபஸ்ட்டு எனக்கு அவரை எப்போ நான் அவர் என் மனசில் வந்தாருன்னா, அவங்களுடைய துணைவியார் சித்ரா முரளிதரன் அவர்களுடைய மாணாக்கர் மாணவி ஒருத்தி ஆடிய நாடகத்தில் அடுத்தது தில்லானா ராகம் மதுவந்தி அப்படின்னாங்க. மதுவந்திங்கிற ராகம் வந்து நார்த் இந்தியன் ராகம். வெற்றி பெற வேண்டும் என்று ஒரு சக இசைக்கலைஞராக, உங்கள் ரசிகனாக உங்களை வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
பதிக்கப்பட வேண்டிய ஒரு தருணம் நான் நினைக்கிறேன். நீங்கள் வந்தது பெரிய எனக்கு ஒரு புண்ணியமாக நினைக்கிறேன். ரெண்டே ரெண்டு வார்த்தை நீங்கள் பேசி இந்த நிகழ்ச்சி.
இயல் இசை நாடகத்துக்கு உயிரூட்டி கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய விஜயா தாயன்பன் அம்மையார் அவர்களுக்கும், அவருக்கு துணையாக இருக்கும் தாயன்பன் அவர்களுக்கும், அவருக்கு இவர் குருஜி அப்படின்னாரு.